Okay, good evening students. முதலாவது கேள்வி பார்ப்போம். பச்சை நிற பெட்டியில் நூற்றி நாற்பது முட்டைகள் உள்ளன. மஞ்சள் நிற பெட்டி ஒன்றில் பச்சை நிற பெட்டியில் உள்ளதை விட இருபத்தி மூன்று முட்டைகள் குறைவாக உள்ளன. எனின் இரு பெட்டிகளிலும் உள்ள மொத்த முட்டைகள் எத்தனை? சரி பாருங்க பிள்ளைகள், முதலாவது எங்களுக்கு தந்திருக்கினம் பச்சை நிற பெட்டியில் உள்ள முட்டைகள் என்ற எண்ணிக்கை நூற்று நாற்பது. பச்சை நிற பெட்டியில் மொத்தமாக நூற்றி நாற்பது முட்டைகள் இருக்குது. மஞ்சள் நிற பெட்டியில் பச்சை நிற பெட்டியில் உள்ளதை விட இருபத்தி மூன்று முட்டைகள் குறைவாக இருக்குதா. ஆகவே மஞ்சள் நிற பெட்டியில் உள்ள முட்டைகளின் எண்ணிக்கை காண என்ன செய்யணும்? நூற்றி நாற்பதில் இருந்து இருபத்தி மூண்டை கழிக்கோணும். ஏன்? பச்சை நிற பெட்டியில் இருக்கிறத விட இருபத்தி மூன்று முட்டைகள் குறைவாக இல்லை இருக்குது. ஆகவே நூற்றி நாற்பதில் இருந்து இருபத்தி மூண்டை கழிக்க போகிறோம். கழிச்சமெண்டா நூற்றி பதினேழு. அப்போ மஞ்சள் நிற பெட்டியில் உள்ள முட்டைகளின் எண்ணிக்கை நூற்றி பதினேழு. இந்த ரெண்டு பெட்டிகளிலும் உள்ள மொத்த முட்டைகள், ரெண்டு பெட்டிலையும் உள்ள மொத்த முட்டைகள் காண ரெண்டையும் கூட்டோணும். ஏழு, நாலு ஒன்றும் அஞ்சு, ஒன்று ஒன்றும் இரண்டு, இருநூற்று ஐம்பத்தேழு. இரண்டாவது கேள்வி பாருங்க. இரண்டு நீர்க்குழாய்களை பொருத்துவதற்கு மூன்று நிமிடங்கள் செலவாகியது எனின் ஐந்து குழாய்களை பொருத்துவதற்கு எடுக்கும் நிமிடங்கள் எத்தனை? இரண்டு குழாய்களை பொருத்துவதற்கு, அப்போ ரெண்டு குழாயை பொருத்த போகிறோம்டா நாங்கள் ஒரு இடத்துல பொருத்துவோம். இது ஒரு நீர்க்குழாய், இது ஒரு நீர்க்குழாய். இப்போ இந்த ரெண்டு நீர்க்குழாயையும் பொருத்தோணுமெண்டா நாங்கள் ஒரு இடத்துல பொருத்துவோம். ஒரு இடத்துல பொருத்துறதுக்குத்தான் எங்களுக்கு மூன்று நிமிடங்கள் செலவாகுது. எனின் ஐந்து குழாய்களை பொருத்துவதற்கு எடுக்கும் நிமிடங்கள் எத்தனை? அப்போ ஐந்து குழாய்களை பொருத்தோணுமெண்டா நாங்கள் எத்தனை இடத்துல பொருத்துவோம்? நான்கு இடத்துல. ஒரு இடத்துல பொருத்துறதுக்கு மூன்று நிமிடப்படி நான்கு இடத்துல பொருத்துறதுக்கு எத்தனை நிமிடம் எடுக்கும்? நான் மூன்று பன்னிரண்டு, பன்னிரண்டு நிமிடங்கள். அடுத்த கேள்வி பாருங்க. வரிசையில் சிவப்பு, மஞ்சள், நீலம் என வரிசையாக நாற்பத்தேழு கொடிகள் நாட்டப்பட்டுள்ளன. இவ்வரிசையில் காணப்படும் நீலக்கொடிகள் எத்தனை? இப்போ நீலக்கொடிகளின் எண்ணிக்கை காண நாற்பத்தி ஏழை போட்டு இங்கே மூன்று நிறங்களில் தானே கொடிகள் இருக்குது, மூன்றால வகுக்கோணும். மூன்று மூன்று, நாலில் மூன்றை கழிச்சமெண்டா ஒன்று, ஏழை கீழே இறக்குங்க பதினேழு, மூ அஞ்சு பதினஞ்சு, பதினேழில் பதினஞ்சை கழிச்சமெண்டா மிகுதி ரெண்டு.
அப்போ சிவப்பு கொடிக்கு பதினஞ்சு, மஞ்சள் கொடிக்கு பதினஞ்சு, நீல கொடிக்கு பதினஞ்சு போடுவோம். மிச்சமாக ரெண்டு வந்திருக்கல்லோ, அப்போ அந்த ரெண்டை என்ன செய்யணும்? முதலாவதாக உள்ளதோடையும் ரெண்டாவதாக உள்ளதோடையும் ஒண்டொண்ட கூட்டணும். அப்போ சிவப்பு கொடிகள் பதினாறு, மஞ்சள் கொடிகள் பதினாறு, நீல கொடிகளின் எண்ணிக்கை பதினைந்து. கவிதாவின் நிறை வசந்தியின் நிறையிலும் தொள்ளாயிரம் கிராம் குறைவாகும். இப்போ வசந்தியின் நிறையை விட கவிதாண்ட நிறை வந்து தொள்ளாயிரம் கிராம் குறைவு. வசந்தியின் நிறை தரப்பட்டிருக்குது இருபத்தி ஏழு கிலோகிராம் ஐநூற்றி ஐம்பது கிராம் எனின் கவிதாவின் நிறை. அப்போ கவிதாண்ட நிறை காண என்ன செய்யணும்? வசந்தியின் நிறையில இருந்து தொள்ளாயிரம் கிராம கழிக்க வேண்டும். ஐநூற்றம்பது கிராமில் இருந்து தொள்ளாயிரம் கிராம கழிக்கலாது. இப்போ கிலோகிராமில் இருந்து ஒன்றை கடன் எடுப்போம். ஒரு கிலோகிராம் கிராமுக்கு வரைக்குள்ள ஆயிரம் கிராம் என்று வரும். அப்போ ஆயிரமும் ஐநூற்றம்பதும் ஆயிரத்தி ஐநூற்றம்பது. இனி கழியுங்க. பூஜ்ஜியம் ஐந்து பதினஞ்சில் இருந்து ஒன்பதை கழிச்சோம்டா ஆறு, அறுநூற்றி ஐம்பது கிராம். இருபத்தேழு கிலோகிராம் இருந்தது, ஒன்றை கடன் கொடுத்தபடியாக இருபத்தாறு. அப்போ இருபத்தாறு அப்படியே கீழே இறங்கும். ஆகவே கவிதாண்ட நிறை இருபத்தி ஆறு கிலோகிராம் அறுநூற்றி ஐம்பது கிராம். கமலியின் வயது பன்னிரண்டு. தந்தையின் வயது அவளின் வயதை விட மூன்று மடங்கிலும் மூன்று கூடவாகும். இருவரின் வயதுகளின் கூட்டுத்தொகை யாது? இப்போ கமலின்ற வயது தந்திருக்கினம் பன்னிரண்டு. தந்தைன்ற வயது கமலின்ற வயதை விட மூன்று மடங்கிலும் மூன்று கூட. அப்போ மூன்று மடங்கு எத்தின? பன்னெண்டுண்ட மூன்று மடங்கு பன்னீர் மூன்று முப்பத்தாறு. முப்பத்தாறை விட மூன்று கூடவா முப்பத்தொன்பது. ஆகவே தந்தைன்ற வயது முப்பத்தொன்பது. இருவரின் வயதுகளின் கூட்டுத்தொகை கூட்டுங்கோ. ஒன்பதும் ரெண்டும் பதினொன்று கொண்டெழுதி ஒரு மிச்சம், மூன்று மூன்றும் நாலோடு ஒரு மிகுதியை கூட்டினமெண்டா ஐந்து. அப்போ இருவற்ற வயதுகளின் கூட்டுத்தொகை ஐம்பத்தொன்று.
நான்கு மனிதர்கள் ஐந்து நாட்கள் செய்யும் வேலையை இரண்டு மனிதர்கள் எத்தனை நாட்களில் செய்து முடிப்பர்? நான்கு மனிதர்கள் ஐந்து நாட்கள் செய்யும் வேலை. அப்போ மனிதர்களின் எண்ணிக்கையை நாட்களின் எண்ணிக்கையால் பெருக்கி வேலையின் அளவை காணுறோம். நாவஞ்சு இருபது, இருபது தான் வேலையின் அளவு. இப்போ இந்த வேலை அளவில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் மனிதர்களின் எண்ணிக்கை தான் இப்போ ரெண்டாக மாறி இருக்குது. இருபது என்கிற வேலை அளவை இப்போ ரெண்டு இரண்டு பேர் செஞ்சா எத்தனை நாட்களில் செய்து முடிப்பர்? இருபதை இரண்டால வகுக்கோணும், பத்து. பத்து நாட்களில் செய்து முடிப்பர். ஏ என்னும் நகரத்திலிருந்து பி என்னும் நகரத்தின் வழியே சி என்னும் நகரம் வரையிலான பாதையின் தூரம் பதினைந்து கிலோமீட்டர் அறுநூற்றி ஐம்பது மீட்டர். அப்போ ஏயில இருந்து பி என்னும் நகரம் வழியே சி வரைக்குமான தூரம், ஏயிலிருந்து பி ஊடாக சி வரைக்குமான தூரம் பதினஞ்சு கிலோமீட்டர் அறுநூற்றி ஐம்பது மீட்டர். ஏயில இருந்து பி வரைக்குமான இந்த தூரம் தந்திருக்கினம் ஏழு கிலோமீட்டர் எழுநூற்றி ஐம்பது மீட்டர். ஆகவே பியில இருந்து சி வரைக்குமான தூரம் காண என்ன செய்யணும்? கழிக்க வேணும். பதினஞ்சு கிலோமீட்டர் அறுநூற்றி ஐம்பது மீட்டரில் இருந்து ஏழு கிலோமீட்டர் எழுநூற்றி ஐம்பது மீட்டரை கழிக்கணும். அறுநூற்றி ஐம்பதுல இருந்து எழுநூற்றி ஐம்பதை கழிக்கலாது. கிலோமீட்டரில் இருந்து ஒன்றை கடன் எடுப்போம். ஒரு கிலோமீட்டர் மீட்டருக்கு வரைக்குள்ள ஆயிரம் மீட்டர் ரெண்டு வரும். அப்போ ஆயிரமும் அறுநூற்றி ஐம்பதும் ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பது. இப்போ கழியுங்க. பூஜ்ஜியம் ஐந்தில் ஐந்து போனால் பூஜ்ஜியம், பதினாறுல இருந்து ஏழை கழிச்சோம்னா ஒன்பது. இங்கே பதினைந்து கிலோமீட்டர் இருந்தது, ஒன்றை கடன் கொடுத்தபடியாக இப்போ பதினாலு, பதினாலுல இருந்து ஏழை கழிச்சோம்னா ஏழு. ஆகவே பியில இருந்து சி வரைக்குமான தூரம் ஏழு கிலோமீட்டர் தொள்ளாயிரம் மீட்டர். சம விலையுள்ள இரண்டு ஆப்பிள் பழங்களின் விலை ரூபாய் பதினான்கு ஆகும். அப்போ இரண்டு ஆப்பிள் பழங்களின் விலை சாரி ரூபாய் நூற்றி நாற்பது ஆகும். இரண்டு ஆப்பிள் பழங்களின் விலை ரூபாய் நூற்றி நாற்பதுண்டா ஒரு ஆப்பிள் பழத்தின் விலை எவ்வளவு? ரூபாய் எழுபது. இரண்டு ஆப்பிள் பழங்களின் விலை ரூபாய் நூற்றி நாற்பதுண்டா ஒரு ஆப்பிள் பழத்தின் விலைக்கான நூற்றி நாற்பதை இரண்டால வகுக்கிறோம். அப்போ எழுபதுண்டு வரும். ஒரு ஆப்பிள் பழம் ரூபாய் எழுபது. ஒரு கொய்யா பழத்தின் விலை ஒரு ஆப்பிள் பழத்தின் விலையின் அரைவாசியாகும். அப்போ ஆப்பிள் எழுபது ரூபாண்டா அதின் அரைவாசி தான் கொய்யா பழத்தின் விலை. எழுபது ரூபாண்ட அரைவாசி எவ்வளவு?
முப்பத்தஞ்சு ரூபா. அப்போ கொய்யாப்பழத்தின் விலை முப்பத்தஞ்சு ரூபா. ஒரு மாதுளம் பழத்தின் விலை ஒரு கொய்யாப்பழத்தின் விலையின் மூன்று மடங்கு. கொய்யாப்பழம் முப்பத்தஞ்சு ரூபா, முப்பத்தஞ்சு ரூபாண்ட மூன்று மடங்கு தான் மாதுளம்பழத்தின் விலை. ஆகவே முப்பத்தஞ்சு ரூபாண்ட மூன்று மடங்கு எவ்வளவு? மூன்றால பெருக்கோணம் நூற்றி அஞ்சு ரூபா. மாதுளம்பழத்தின் விலை நூற்றி அஞ்சு ரூபா. ஒரு மாதுளம்பழமும் ஓர் ஆப்பிள் பழமும் வாங்கும் பணத்திற்கு எத்தனை கொய்யாப்பழங்கள் வாங்கலாம்? ஒரு மாதுளம்பழம் வாங்குகிற காசுக்கு நாங்கள் மூன்று கொய்யாப்பழம் வாங்கலாம். ஏன்? கொய்யாப்பழத்தின் விலைண்ட மூன்று மடங்கு தான் மாதுளம்பழத்தின் விலை. ஆகவே ஒரு கொய்யாப்பழம் சாரி ஒரு மாதுளம்பழம் வாங்குகிற காசுக்கு மூன்று கொய்யாப்பழம் வாங்கலாம். ஆப்பிளிண்ட விலைண்ட அரைவாசி தான் கொய்யாப்பழத்தின் விலை. ஆகவே ஒரு ஆப்பிள் வாங்குகிற காசுக்கு ரெண்டு கொய்யாப்பழம் வாங்கலாம். ஒரு மாதுளம்பழம் வாங்குகிற காசுக்கு மூன்று கொய்யாப்பழம் வாங்கலாம். ஒரு ஆப்பிள் வாங்குகிற காசுக்கு ரெண்டு கொய்யாப்பழம் வாங்கலாம். அப்போ ஒரு மாதுளம்பழமும் ஒரு ஆப்பிளும் வாங்குகிற காசுக்கு எத்தனை கொய்யாப்பழங்கள் வாங்கலாம்? மூன்றும் ரெண்டும் ஐந்து. ஐந்து கொய்யாப்பழங்கள் வாங்க முடியும்.